ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நமக்கு பேக்கரியில் வாங்குகிற ஸ்பாஞ்ச் கேக் மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாஃப்டான ஒரு ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நான் இந்த மாதிரி அடிக்கனமான ஒரு அலுமினியம் பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் டீ போடுற பாத்திரம் வேணாலும் எடுக்கலாம். நல்லா அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டு எடுக்கணும். உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் A4 sheet paper கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் A4 sheet paper தான் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நல்லா எண்ணெய் தடவிட்டு எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு 2 பவுல் எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையில் வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து 3 முட்டை யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். நான் இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு இதை நல்லா பீட் பண்ணியிருக்கேன். வெள்ளைக்கருவை நான் தனியாக வந்து பீட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் கருவை நான் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ வெள்ளைக்கரு நல்லா வந்து பொங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வந்து பொங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிடலாம். உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு பீட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட சேர்க்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்திங்கன்னா சின்ன ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தான் பட்டர் வந்து சேர்க்கணும். நான் சால்டட் பட்டர் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து உப்பு வந்து தனியாக சேர்க்கலை. இந்த பட்டர்லேயே உப்பு இருக்கும், அதனால நான் உப்பு தனியாக சேர்க்கலை. 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்தா போதும், நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு மாற்றி வச்சிடலாம். இப்போது வேறு ஒரு பவுலில் நான் மஞ்சள் கரு எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸும் சேர்த்துருக்கேன். 2 எசன்ஸும் சேர்த்தோம்னா நமக்கு பேக்கரி ஸ்டைல் கேக்லேயே நமக்கு ஸ்மெல் வந்து கிடைக்கும். இப்போ இதை நல்லா வந்து பீட் பண்ணிடலாம். மஞ்சள் கருவை நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த வெள்ளைக்கருவோட சேர்த்துடணும். நம்ம மஞ்சள் கருவில் எசன்ஸ் சேர்த்து நல்லா பீட் பண்ணுறதுனால நமக்கு முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ இதில் மாவு சேர்த்துடலாம். நான் 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இதில் நம்ம பாலோ இல்லை தயிரோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை நல்லா பீட் பண்ணிட்டா போதும். நமக்கு ரொம்ப சிம்பிளாக வந்து கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்ச பாத்திரத்தில் ஊற்றி இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும்.
இப்போ இது நல்லா தட்டி கொடுத்துட்டு ஒரு கடாயை வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அடிக்கனமான கடாயில் ஸ்டாண்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு 25 நிமிஷம் பேக் பண்ணால் போதும். 25 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு கேக் வந்து ரெடி ஆயிரும். ஒரு 25 நிமிஷம் ஆயிருக்கு. கேக்கு நல்லா பேக் ஆகிருக்கு. ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் கேக்கோட சைட்லலாம் எடுத்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நம்ம இதை மெதுவாக தட்டினீங்கனாலே ஈஸியாக ஒட்டாமல் வந்துடும். இந்த மாதிரி ஒரு அலுமினியம் பாத்திரம் இருந்தால் போதும், டீ போடுற பாத்திரம் இருந்தால் கூட போதும். நம்ம சிம்பிளாக வந்து ஸ்பாஞ்ச் கேக் வந்து ரெடி பண்ணிடலாம். பட்டர் பேப்பரை இந்த மாதிரி மெதுவாக எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக வந்திருக்கு. நம்ம பேக்கரியில் வாங்குகிற ஸ்பாஞ்ச் கேக் மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. நம்ம தயிர் பால் எதுவுமே சேர்க்காம ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபி. இந்த சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபியாக கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம பேக்கரியில் வாங்குகிற பிளெயின் கேக் மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. நான் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல ஸ்பாஞ்சியாக இருக்கும். நம்ம இதை பர்த்டே கேக்காக கூட சர்வ் பண்ணலாம். மேலே சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணி ஊற்றிட்டு நம்ம பர்த்டே கேக்காக கூட நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாஃப்டான ஒரு ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபியாக கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சர்வ் பண்ணலாம். கடையில் வாங்குகிற கேக் மாதிரியே நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.